போடா.
ஏன் மாப்பிள்ளையை கொண்டாந்து வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்களா அவங்க? ம் மேடங்களா, என் மாப்பிள்ளைங்க அந்த ஸ்டேஷனுக்கு வந்தாங்களா?
ம் என்ன? யாரு அந்த முரட்டு பசங்களா?
அவனுங்க முரடுங்க கிடையாது, பழம்.
டேய், பழத்தை உள்ள உரிச்சிட்டு இருக்காங்க, போய் பாரு. போடா.
ஏய், என் மாப்பிள்ளை மேலேயே கை வச்சு விட்டாங்களா? பாக்குறியா பாக்குறியா நான் யாருன்னு பாக்குறியா? பாத்துட்டியா? இப்ப பாரு, நான் உள்ள போய் யாருன்னு காமிக்கிறேன், பாத்துக்கிட்டே இரு.
போடா.
ஏய் மாப்பிள்ளைங்களா, வந்துட்டேன்டா அந்த மாமன்.
ஆ, இவன் எதுக்கு இங்கே வந்தா?
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அடிச்சிட்டாங்களா?
ம் ம்
மாப்பிள்ள ஊரையே நீங்க உங்க மேலேயே கை வச்சுட்டாங்களா?
ம் ம்
இப்ப பாருடா மாமன் போய் என்ன பண்றேன்னு.
எங்க இருந்துடா வந்தான் இவன்? அடி வாங்குறதுக்குன்னே வரான்.
ம்
ஹலோ சார், நான் வாரன்னு தெரிஞ்சவனே ட்ரெஸ்ஸை கழட்டி போட்டு ஓட்டாங்களா? அடாச்சி கையெடு, அப்படியே போட்டேனே. அண்ணன் இருக்கும்போது கையை கட்டிட்டு பிச்சு போடுவேன்.
யோ போயா வேலையை பார்த்துட்டு.
தெரியலல்ல அண்ணன் யாருன்னு தெரியலல்ல? பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா? ம் சார்.
பார்க்குறேன் பார்க்குறேன்.
ஆமா, என்ன நம்ம பயலுங்கெல்லாம் கொண்டாந்து வச்சு சின்ன பின்ன பண்ணி வச்சிருக்கீங்க சிங்கத்தை?
ம் ம்
யார் இங்க உயர் அதிகாரி?
இந்த அவர் தான், அங்கே போ.
ஓ, இவர் தானா? தெரியும்ல யாருன்னு? என்ன பசங்கள்லாம் கொண்டாந்து இப்படி சிதைச்சு வச்சிருக்கீங்க?
என்ன தெனாவட்டா பேசுகிறான்?
இப்ப பாக்குறீங்களா பாக்குறீங்களா சர்வ கட்சி கூட்டத்தை இப்போ அனைத்து கட்சியும் இங்க கூடும்.
ம்
பாக்குறீங்களா நான் யாருன்னு காட்டட்டுமா?
ம் ம்
பாக்குறீங்களா பாக்குறீங்களா? பாருங்க, நல்லா பாருங்க. இப்ப என்ன நடக்க போகுதுன்னு பாக்குறீங்களா? சார் ஒழுங்கா விட்டுடுங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது ஊருக்கும் நல்லது.
ம்
ஆமா, என்ன நான் பேசிக்கிட்டே இருக்கேன், இன்னும் லத்தியை பார்த்துட்டு இருக்கீங்க?
ம் எத்தனை லட்டியை தான் உடைக்கிறது? போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து சர்வ கட்சியை கூட்டுவியாடா?
சார் பேச்சு பேச்சா இருக்கணும், வாயில பேசிட்டு இருக்கும்போது கையில லத்தியை
கூட்டுறா பார்க்கலாம். கூட்டுறா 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 பார்க்கலாம். கூட்டுறா. யாருக்கிட்ட வந்து வேலைக்கு போலீஸ் ஸ்டேஷன்னா அவ்வளோ இலக்கணமா கூட்டுறா? சூடம் பிக்கிறான். பாக்குறியா பாக்குறியானா எதடா பாக்குறது? காமிடா பார்க்கலாம். கொன்றும் பாத்துக்க. ஓடிப்பா ராஸ்கல்.
எனக்கு தேவைதான் லத்தியை உடஞ்சிருச்சுடா சாமி.
யாருக்கிட்ட? ஆ
கட்டிங் டீ குவார்டர் காஃபி கேட்டான் தானே நீ? போ போ போய் உக்கார். போயா பேசாம போ போயா.
ஒரு வாட்டி தானே சார் குடிக்க கூப்பிட்டு அதுக்கு அப்படி அடிக்கிறீங்க. எல்லாம் உங்களால தான்டா.
ஐயா, பசங்களை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் ஐயா. கொஞ்ச நேரத்தில் உண்மை தெரியும்.
கையை கொடுக்க
உரிச்சிட்டாங்களே.
பொறுண்டா சாமி, இனிமே போலீஸ்.
நான் மாமா எல்லாம் உள்காயம் போல.
ஆ சொல்லுங்கய்யா. ஆ சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா, அனுப்பிடுறேங்கய்யா. சரிங்கய்யா. யோ பிரசாத், அந்த பசங்களை கூட்டு வந்தல, அவங்கள அனுப்பிச்சிரு.
சரிங்க ஐயா. டேய், உங்களை எல்லாத்தையும் ஐயா போக சொல்லிட்டாரு, நீங்க எல்லாம் போலாம்.
யோ, அப்பவே நாங்க தான் எடுக்கலன்னு சொன்னோம்ல.
கிளம்பு கிளம்பு. டேய் எந்திரி எந்திரி. டேய், உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? வந்தோமா உத வாங்கினோமா போனோமான்னு இருக்கணும். கிளம்பு சீக்கிரம். எவ்வளவு அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டீங்கடா.
எனக்கு பெரிய கிளாஸ்ல கொண்டுட்டு வா.
அப்படி ஒன்றும் பெருசா அடி வாங்கின மாதிரி தெரியலையே.
அடி வாங்கின எனக்கு தானே தெரியும். வாய முடுறா குடமிளகா.
ஆ கொடு.
இருங்கடா, அடுத்த டைம் உங்களுக்கு விஷத்தை வச்சு கொடுக்குறேன்.
என்ன பண்றான்? டீயை கீழே ஊத்துறான். சரக்கு
கருமண்டா.
டேய் அழகு, ஏண்டா போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். என்னடா பயலுக நீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிருப்பேன்ல.
புடுங்கி இருப்ப.
சார் சார் அடியாதீங்க சார், நான் அப்பாவி சார். ஊருக்குள்ள கூட என்ன மதிக்க மாட்டானுங்க சார், விட்டுருங்க சார். உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வாடா. தம்பிங்களா வரட்டுமா? செருப்பு கையில எடுத்துட்டான், அடி வாங்குறதுக்குள்ள ஓட்டிடுவோம்.
மாப்பிள
டெல்ரா மாமா.
டெல்றேன் மாப்பிள, டெல்றேன். நேற்று வரையிலும் வந்து நம்மளை காப்பாற்ற அந்த தலைவன் இன்னைக்கு வந்து ஃபிலிம் காமிச்சிட்டு போகிறான். இவனை எப்படி கவுக்குறேன்னு பார்த்துக்க. இருங்கடா மாப்பிள, நான் போயிட்டு வரேன். மாப்பிள வந்துடுறேன் மாப்பிள.
அவன் கூப்பிடுறான், இவன் போறான்.
ஒன்றும் இல்லை. டேய் எங்கடா போற? இங்க வாடா. திருவிழா வருதுல்ல, அதுல வெளியூர் ஆட்டக்காரிய போடலாமா உள்ளூர் ஆட்டக்காரிய போடலாமான்னு ஒரே குழப்பமா இருக்குடா.
நீங்க எந்த ஒரு ஆட்டக்காரங்களை வேணாலும் போடலாம், ஏன்னா நீங்க தலைவர். ஆனா
அதுக்கு சொல்லடா, இந்த இளவட்ட பசங்க கூட நீ தான் சுத்தி திரியிற, அவனுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உனக்கு தானே தெரியும், அதான் கேட்டேன்.
ஆமா. ஐயோ தலைவரே, கேட்டீங்களே ஒரு கேள்வி.
டேய் டேய் டேய், சுத்தி வளைக்காம விஷயத்துக்கு வாடா.
என் மனசுல ரொம்ப நாளா ஒருத்தி ஆட்டம் போட்டுட்டே இருக்கா.
யாரா அவ? எங்கடா இருக்கா? எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, தூக்கிட்டு வந்து ஆட வைப்போம்.
தூக்க வேணாம், இதே ஊர்ல தான் இருக்கா.
இதே ஊரா? நான் சொன்ன ஆடுவாளாடா?
நீங்க சொன்னா மட்டும்தான் ஆடுவா.
அவ ஆடினா எப்படிடா இருக்கும்?
ஐயோ தலைவர், ஆடினா அந்த சராசரி.
ஐயோ, சொல்லும் போதே ஒரு குதூகலமா இருக்குடா. டேய், அவளை பார்க்கணும் போல இருக்கும்.
நீங்க பார்க்காததா, நாங்க தான் அதை பார்க்கணும்.
நில்றா, நானும் பார்க்கணும்டா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை.
என்ன அங்க சுத்தி இங்க சுத்தி நம்ம இடத்துக்கு கூட்டு வரான்?
வா தலைவா வா வா.
எங்கேயாவது சொல்லுவானா? நீ ஆடாம வாடா.
ஆட்டக்காரிய பத்தி சொல்லுவான்னு பார்த்தா இவன் ஆடிக்கிட்டு இருக்கான்.
சிட்டு வந்துருச்சு.
என்ன சிட்டு கிட்டுன்னு உளறான். ஏண்டா நீ சொன்ன ஆட்டக்காரிய பார்த்தா பெரிய ஆட்டக்காரியா இருப்பா போல இருக்க. எவ்வளோடா கேப்பா?
அவ எவ்வளோன்னா கேட்டு என் மனசுல ஆடுற ஆட்டக்காரி.
டேய், அவன் ஏன் பொண்டாட்டிடா?
சுயநலமா இருக்காதுங்க தலைவர, பொது நலமா இருங்க.
பொண்டாட்டி விஷயத்துல பொது நலமா இருந்தா பொழப்பு நாரிடுடா. டேய்,
நம்ம பொண்டாட்டி அப்பதான் நீ தலைவர்.
ஏண்டா நாயே, இன்னொருத்த பொண்டாட்டி உனக்கு கேக்குதா? என் ஆட்டத்தை பாக்கணும்னு சொன்னல, நல்லா பாரு. ஏய்யா, இந்த பொறுக்கி கூட சகவாசம் வச்சுக்காதன்னு சொன்னா கேக்குறியா நீ? கேக்குறியா? இப்படிதான் ஊருக்குள்ள ஆட்டக்காரங்க பின்னாடி சுத்திட்டு திரியிறியா நீ? அவ கூட சேர்ந்து நீயும் பொம்பளை பொறுக்கி ஆயிட்டியா? டேய், இருடா, உன்னை ஒரு நாள் வச்சுக்கிறேன்.
I am waiting.
என்ன செல்லம் கோவம்?
எங்க அப்பா எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காரு, நாளைக்கு வீட்டுக்கு வராங்க.
நல்ல விஷயம் தானே, பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கோ.
நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், உன்னை காதலிச்சுட்டு இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
சும்மா சொன்னேன். இன்னொருத்தன் கட்டிட்டு போறதுக்கா இத்தனை நாளும் உன் பின்னாடி சுத்திட்டு இருந்தேன்? உன் கழுத்துல தாலி கட்டினா அது நானா தான் இருப்பேன். தைரியமா வீட்டுக்கு போ. போ செல்லம், நான் பாத்துக்கிறேன். போ.
மாப்பிள, இதான் பொண்ணு வீடு.
வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, சேர் எடுத்து போடுமா.
வாங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க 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 வாங்க. வணக்கம் மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள. பார்த்து இறங்குங்க.
Coming coming.
வாங்க வாங்க.
வெயில் ஜாஸ்தியா இருக்கே, உள்ள போயிடலாம். யோ புரோக்கரே, சீக்கிரம் வாயா.
உள்ள வாங்க மாப்பிள்ள. வாங்க உட்காருங்க மாப்பிள்ள.
அப்பா சேர், அப்பா.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மாப்பிள்ள, சூடா சாப்பிட்றீங்களா கூலிங்கா சாப்பிட்றீங்களா?
சூடா நிறைய சாப்பிட்டேன், சில்லுன்னு ஏதாவது இருந்தால் கொண்டாங்க.
செல்லக்கண்ணு, கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வாமா.
இந்தா, இதை எடுத்துட்டு போ. போமா.
நீ கெட்ட கெட்ட கண்ணாடி வேற.
You yellow, me yellow, chair yellow, I love yellow.
சொல்றானே English.
Give it, give it. It's okay. Thank you.
கிளம்பு கிளம்பு. பொண்ணு பார்க்க போறியா? பொண்ணு பார்க்க போறியா? பொண்ணு. ஏய் நிறுத்துறா நிறுத்துரு. பொண்ணு பார்க்க போற, பொண்ணை பாக்குற, என்ன சொல்ற?
பொண்ணு பிடிக்கலான்னு சொல்ற, பொண்ணு பிடிக்கலான்னு சொல்ற.
தெரியலையே.
அடா பாவி புரோக்கரே, உன்னை நம்பி வந்ததுக்கு இப்படி சட்டியோட உட்கார வச்சுட்டியேடா பாவி துரோகி. தூ மானக்கட்ட போயல. ஐயோ broker, run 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 running running running.
மாப்ள ஏன் ஓடுறீங்க?
டிரைவர் Go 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 go.
ஏன் ஓடுறீங்க?
Quick driving.
நில்லுங்க, போகாதீங்க. நில்லுங்க மாப்ள. என்னாச்சு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிக்கலையா? ஓ, உங்க வேலை தானா அது? சரி சரி.
ஒரு நிமிஷம்.
ம்,
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
இவனுக்கு என்ன குறைச்சல சொல்லு? உன் தங்கச்சி மாவன் தானே, இவன் தான் லவ் பண்றான்னு தெரியுது இல்ல, அப்புறம் மாப்பிள்ளை பாக்குற? யோ, இவனுக்கு என்னையா பிரச்சனை?
இவன் வேலைக்கு போகாததான் பிரச்சனை.
நாங்க இன்னும் ரெண்டு மாசத்துல வேலைக்கு போறோம். அதுக்குள்ள எவனாவது மாப்பிள்ளை வீட்டு பக்கம் வந்தான்னு வச்சுக்கேன், இவனை ஓட விட்ட மாதிரி தான் எல்லாத்தையும் ஓட விடுவோம். சொல்லிட்டேன், பாத்துக்கோ.
ஒரு நிமிஷம். நீ சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு மாசத்துக்குள்ள வேலைக்கு போயிட்டானா என் பொண்ணு இவனுக்கு தான்.